modi யின் தீபாவளி பரிசு அப்படின்னு தம்ப்நெயில பார்த்தோன்னே அவர் அந்த விட்டு போன 15 லட்சத்தை தான் இப்போ தீபாவளி போனஸாக எல்லாத்துக்கும் போட போறாரு போல இருக்கு அப்படின்னு தப்பா யாரும் நினைச்சிட வேணாம். அப்படியான நல்ல விஷயம் இந்தியாவில் எப்போதுமே நடக்காது. தீபாவளிங்கிறது இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் கொண்டாடுற ஒரு பண்டிகை. தீபாவளிக்கு மட்டும்தான் இந்திய மக்கள்லாம் சந்தோஷமா இருப்பாங்க. இதை ரூம் போட்டு யோசிச்ச modi, தீபாவளிக்கு இவனுங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க ஒவ்வொரு வருஷமும், இதை எப்படியாச்சும் கெடுத்த விடணும் அப்படின்ட்டு சமையல் எண்ணெய் மீதான இறக்குமதி வரியை 20% வரைக்கும் அதிகரிச்சிருக்காரு. அதிகரிச்ச அறிவிப்பு வெளியிட்டது மட்டும் இல்லாம அது உடனடியா அமலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் பயன்படுத்தப்படுற முக்கியமான சமையல் எண்ணெய்கள் வந்து பாமாயிலும் சூரியகாந்தி எண்ணெயும் தான். இப்ப அதன் மீதான வரியை 20% வரைக்கும் அதிகரிச்சதுனால இறக்குமதி செஞ்சதுக்கு அப்புறமேலு அதுல GST, செஸ்ன்னு இன்னும் இவங்க இன்னும் சில வரிகளையும் அவங்க அதுல போடுவாங்க. ஸோ வரி மட்டுமே 27% வரைக்கும் அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாமாயில் வந்து லிட்டருக்கு 100 ரூபாய்க்கு நீங்க வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அது இப்போ இனிமேல் 130, 140 வரைக்கும் போகும். சூரியகாந்தி எண்ணெய் 110 ரூபா அப்படின்னு வாங்கிட்டு இருந்தா அது 140, 150 வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இறக்குமதி வரி அதிகரிச்சது சம்பந்தமா மீடியாக்கள்கிட்ட பேசின ஒன்றிய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சவுகான் என்ன சொல்றாருனாக்க, இந்த நடவடிக்கையின் மூலமா இந்திய விவசாயிகள் தான் பயன்பட போறாங்க. ஏன்னா நாங்க இறக்குமதி வரியை அதிகரிச்சிட்டோம், அதனால இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படுற எண்ணெய் வித்துக்களுக்கான விலை அதிகரிக்கும், அதனால பயன்பெற போறது இந்திய விவசாயிகள் தான் சொல்றாரு. இந்த செய்தியை நீங்க தினத்தந்தியில படிச்சா ஆமா கரெக்டு தானே, இறக்குமதியை குறைச்சிட்டா உள்நாட்டு உற்பத்தியை வந்து நம்ம அதிகம் பயன்படுத்துவோம், அவங்களுக்கான விலை அதிகரிக்கும்னு தோணும். பட் ஆனால் உண்மை என்னன்னா முக்கியமான சமையல் எண்ணெய்கள் சூரியகாந்தி எண்ணெயும் பாமாயிலும் இந்தியாவிலேயே உற்பத்தி கிடையாது. அது வெளிநாட்டில் தான் உற்பத்தி செய்யப்படுது. அங்கிருந்து இறக்குமதி செஞ்சு தான் நம்ம பயன்படுத்தி ஆகணும். அது எந்த அளவுக்குன்னா ரெண்டு எண்ணெயும் சேர்த்து கிட்டத்தட்ட 70% அளவுக்கு நம்ம இறக்குமதி செய்கிறோம். பாமாயில் வந்து 50% பாமாயில் வந்து இறக்குமதி மூலமாக தான் பயன்படுது. இந்த ரெண்டு எண்ணெய்கள் தான் இந்தியாவில் பெரும்பான்மையான வீடுகளில் பயன்படுத்தப்படுது. அதனால வேளாண் துறை அமைச்சர் சொன்னது சுத்த பொய். இந்த வரியை ஏற்றுனது மூலமா பாதிக்கப்பட போறது நீங்களும் நானும் தான். எண்ணெயை இனிமேல் மாசம் மாசம் விலை கூட கொடுத்து வாங்கணும். கரெக்டாக தீபாவளி வருது, தீபாவளி சமயத்தில் எண்ணெய் சமையல் எண்ணெய் வந்து விற்பனை அதிகரிக்கும். இந்த நேரமாக பார்த்து வரியை ஏற்றுனாதான் நமக்கு லாபம்னு நினச்சி கரெக்டாக ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த வரி ஏற்றப்பட்டிருக்கு. சமையல் எண்ணெய்க்கான இறக்குமதி வரியை இப்போ அதிகரிச்சிருக்காங்க. ஆனால் மற்ற பொருட்களுக்கான வரி ஏற்கனவே அதிகரிக்கப்பட்டு தான் இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு டீசல், பெட்ரோல். கிட்டத்தட்ட டீசல் பெட்ரோலுக்கு தேவையான கச்சா எண்ணெய் வந்து $90 ஒரு பீப்பாய் இருக்கும்போது என்ன விலைக்கு பெட்ரோலும் டீசலும் விற்கப்பட்டுச்சோ அதே விலைக்கு தான் இப்பயும் விற்கப்படுது. இப்போ வந்து 3 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு பெட்ரோல் டீசலுக்கு தேவையான கச்சா எண்ணெய் விலை வந்து $70 அப்படிங்கிற அளவுக்கு குறைஞ்சிருக்கு. ஆனால் இவங்க பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கணும்ல, அதை பண்ணவே இல்லை. இதனால பயனடைகிறது யாருனாக்கா அம்பானியும் அதானியும். ஏன்னா அவங்க தான் பீப்பாய் பீப்பாயா கச்சா எண்ணெயை வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி செஞ்சு அதை சுத்தகரித்து பெட்ரோல் நிறுவனங்களுக்கு கொடுக்குறாங்க. பெட்ரோல் டீசல் விலை உயர்வுங்கிறது அதோட நிற்கிறது கிடையாது. அது நமக்கு தேவையான உணவுப் பொருட்கள் விலையிலையும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா நமக்கு தேவையான எல்லா உணவுப் பொருட்களும் லாரிகள் மூலமாகவும் கண்டெய்னர் மூலமாகவும் தான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு வரப்படுது. அப்போ பெட்ரோல் டீசல் விலை ஏறுச்சுனாக்க அதோட போக்குவரத்து செலவும் அதிகரிக்கும். ஸோ இறக்குமதி வரியை ஏற்றியாச்சு, விலை கூடி தான் ஒரு பொருள் இறக்குமதி ஆகுது.
அதை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறீங்கன்னா பெட்ரோல் டீசல் விலை ஏறி தான் இருக்குது. ஸோ அதோட போக்குவரத்து செலவும் ஏறுது. அதை எடுத்துக்கிட்டு வர லாரி சுங்கச்சாவடியை தாண்டி தான் வரணும். ஸோ சுங்கச்சாவடி கட்டணங்களும் இந்தியாவில் ஏகத்துக்கும் இப்போ அதிகரிச்சிருக்கு. இந்தியாவில் இருக்க தேசிய நெடுஞ்சாலைகள் எல்லாமே கிட்டத்தட்ட 10 வருஷங்களுக்கு முன்னாடி போடப்பட்டது. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலேயே தேசிய நெடுஞ்சாலைகள் போட்டாங்க. அதோட சுங்கச்சாவடியோட கான்செப்டே என்னன்னாக்க, அரசு செலவு பண்ணி தேசிய நெடுஞ்சாலைகளை போடுது. அந்த செலவான தொகையை ரோட் டேக்ஸு, இந்த மாதிரி டோல் பூத் டேக்ஸ் மூலமாக திரும்பியும் எடுக்கிறது, மேற்கொண்டு அந்த ரோடுக்கான பராமரிப்பு செலவுகள். பட் ஆனால் 10 வருஷம் தாண்டி கிட்டத்தட்ட எவ்வளோ முதலீடு போட்டு அந்த ஒரு சாலைகள் அமைச்சாங்களோ அதை பல மடங்கு திருப்பி எடுத்துட்டாங்க. பட் ஆனாலும் சுங்கச்சாவடிகள் இந்தியா முழுக்க இன்னமும் இயங்கிட்டு தான் இருக்குது. புது புது சுங்கச்சாவடிகள் அங்கங்கே உருவாகிட்டே இருக்கு. அதாவது எக்ஸ்பைரி ஆன சுங்கச்சாவடிகள்லேயே கோடி கோடியாக பணம் வந்து வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல ஒவ்வொரு டோல் பூத்துலையும் வண்டியை நிறுத்தி காசு வாங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அது ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னு ஃபாஸ்டேக்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. வண்டி முன்னாடி ஒரு ஸ்டிக்கரை ஒட்டிடுவாங்க. அந்த டோல் பூத்தை நீங்கள் தாண்டிங்கனாக்க அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுத்துரும். இந்த அரசோட வேலையே என்னன்னாக்க, எப்படியெல்லாம் மக்கள்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கலாம், லீகலைஸ் பண்ணி பணத்தை வந்து கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வேலையை தான் கடந்த 10 வருஷமாக அந்த அரசு பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதோட ஒரு பகுதி தான் இந்த டோல் பூத் அப்படிங்கிறதும். ஃபர்ஸ்ட்டு காசாக வாங்கிக்கிட்டு இருந்தாங்க, அப்புறம் ஃபாஸ்டேக்னு ஒரு முறையை கொண்டு வந்தாங்க. இப்போ அதை இன்னும் அப்டேட் பண்ணி GPS மூலமாக நாங்கள் டோல் பூத்தில் பணம் வசூலிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னாக்க, குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம் அப்படின்னு ஒன்று. அதை வந்து எல்லா வண்டியிலையும் லாரிகள் கார்கள்னு எல்லாத்துலேயும் பொருத்திடுவாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வண்டியை வந்து ட்ராக் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் நீங்கள் 20 கிலோமீட்டருக்கு போனால் பணம் எடுக்காதான், அதை தாண்டி நீங்கள் எவ்வளோ தூரம் தேசிய நெடுஞ்சாலையில் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத சேட்டலைட் மூலமாக ஆஃபீஸில் உட்காந்துட்டு கண்காணிச்சு உங்கள்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிறதுக்கான வேலையை தீவிரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கு பாஜக அரசு. இந்திய அரசாங்கத்தோட வரி பயங்கரவாதம், அதாவது டாக்ஸ் டெரரிசம்ங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோ கார்டில் வந்து ரீசெண்டாக ட்விட்டரில் அது ரொம்ப ட்ரெண்டானுச்சு. எக்ஸாம்பிளுக்கு மகேந்திரா தார் அப்படின்னு ஒரு கார், அந்த காரை வந்து நீங்கள் விலை கொடுத்து வாங்குறீங்கனாக்க கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபா அந்த காரோட ரேட்டு, நீங்கள் ஆன் ரோட் ப்ரைஸு. அதுக்கான வரி எவ்வளோ அப்படிங்கிற ஒரு பிரேக் டவுன் இருந்துச்சு. அதில் காரோட பேஸ் ப்ரைஸ் 11,65,000, அதுதான் அந்த காரோட ப்ரொடக்ஷன் ரேட்டு. கம்பெனியில் செய்யப்பட்டு அந்த கார் ஷோரூமுக்கு வரும்போது 11,65,000 அப்படிங்கிற ரேட்டோட வருது. அதுக்கு ஸ்டேட் GST 14%, அது 1,63,000. அப்புறம் சென்ட்ரல் GST 14%, அது ஒரு 1,63,000. அப்புறம் செஸ் வரி விதிக்கிறாங்க. ஆக்சுவலாக ஜிஎஸ்டிக்கு எதிரான போராட்டம், ஜிஎஸ்டி தான் வந்து மக்களை கொள்ளையடிக்குது அப்படின்னு ஜிஎஸ்டின்னு பேசிகிட்டு இருக்கும்போது செஸ்ன்னு ஒரு வரி மறைமுகமாக ஜிஎஸ்டிக்கு ஈக்குவலாக இப்போ இந்த மகேந்திரா தாருக்கு வந்து சென்ட்ரல் GST state GST ரெண்டும் சேர்த்து 14 + 14 28%னாக்க செஸ் வரி 20% விதிக்கிறாங்க. அதாவது 11,65,000 காருக்கு செஸ் வரி 20%னா 2,33,000. GST, chess, அப்புறம் டிசிஎஸ் 1% 17,240 ரூபா. அப்புறம் ரோட் டேக்ஸ் கட்டணும் நீங்க, அது 2,19,000. வண்டிக்கான இன்சூரன்ஸ் 1 லட்ச ரூபா அப்படின்னு குத்து மதிப்பா வச்சா வெறும் 11 லட்ச ரூபா காருக்கு வரியெல்லாம் கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு போகும்போது 20,60,240 ரூபா கட்டணும். பாதிக்கு பாதி 11 லட்சம் ரூபா வண்டிக்கு 9 லட்ச ரூபா நீங்க வரி கட்டணும். இதுதான் இந்தியாவோட வரி கொள்கை. காரோட விலை 11 லட்சம் பிளஸ் 9 லட்ச ரூபா டாக்ஸ்ன்னு சேர்த்து 20 லட்ச ரூபா நீங்க கொடுத்து அந்த காரை வாங்குறதுக்கு சம்பாதிப்பீங்கல்ல, 20 லட்ச ரூபா நீங்க சம்பளம் வாங்கும் போது அதுக்கு 30% வரியை பிடிச்சிக்கிட்டு தான் உங்க கைக்கு அந்த பணம் வரும். ஆல்ரெடியே வரி பிடிக்கப்பட்ட பணம், திருப்பியும் ஒரு கார் வாங்குறீங்கன்னா மறுபடியும் ஒரு 9 லட்ச ரூபா நீங்க வரி கட்டணும். இதுதான் இந்தியாவோட வரி பயங்கரவாதம். சம்பளம் வாங்குறீங்க, 3 வேளை சாப்பிட்றீங்க, அப்படியே படுத்து தூங்குறீங்க, திருப்பி காலையில வேலைக்கு போறீங்க. இப்படியான லைஃப் ஸ்டைல்குள்ள இருந்தீங்கன்னாக்கா நீங்க கொஞ்சம் தப்பிச்சிடலாம். பட் ஆனால் சம்பளம் அதிகரிக்குது, நான் கொஞ்சம் சொகுசாக போறேன், ஒரு கார் வாங்குறேன், பைக் வாங்குறேன், வீட்டில் வாஷிங் மிஷின், டிவி, ஃப்ரிட்ஜ், ஏசிலாம் வாங்குறேன்னாக்க கிட்டத்தட்ட 28% வரைக்கும் ஜிஎஸ்டி நீங்க கட்டணும். அப்ப அரசு என்ன சொல்லுது? சம்பாரி, 3 வேளை சாப்பிடு, வீட்லயே இரு, மறுபடியும் காலையில எந்திரிச்சு நாட்டுக்காக வேலை பாரு, அதை மட்டும் செய்யி, சொகுசு வாழ்க்கை வாழணும்னு இந்தியாவில் நினைக்காத. அப்படி நினைச்சா உன்னை வரி மேல வரி போட்டு உன் காசு எல்லாத்தையும் புடுங்கிருவோம் அப்படின்னு மறைமுகமா மிரட்டுது. இந்த ஜிஎஸ்டி இந்தியாவில் எந்த அளவுக்கு கொடூரமா இருக்குனாக்க, ஐஐடி இந்தியாவில் வந்து ஒரு 4-5 ஐஐடி இருக்கு. அந்த ஐஐடிக்கு ஒன்றிய அரசு வந்து மாசம் மாசம் பணம் கொடுக்கும். அதாவது ஆராய்ச்சிகளுக்கு அங்கே இருக்க மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாமே வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க. அந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நிதி கொடுக்கும், மானியம் அப்படிங்கிற பேரில் கொடுக்கும். அந்த மானியத்துக்கு இந்தியாவில் ஜிஎஸ்டி இருக்கு. அப்படி டெல்லி ஐஐடி கடந்த 7 ஆண்டுகளாக அரசுகிட்ட இருந்து வாங்கின மானியத்துக்கு ஜிஎஸ்டி கட்டலை அப்படின்னு சொல்லி 120 கோடி ஃபைன் கட்டுங்க அப்படின்னு ஜிஎஸ்டில இருந்து ஐஐடி டெல்லிக்கு நோட்டீஸ் போயிருக்கு. இதே தான் 1947க்கு முன்னாடி பிரிட்டிஷ் அரசும் செஞ்சுச்சு. அதாவது நம்ம நாடு, நம்ம நிலம், அதுல நம்ம இறங்கி வேலையும் செஞ்சுட்டு அவனுக்கு வரியும் கொடுக்கணும். அந்த முறையை தான் இப்ப 2024 நவீன முறையில இந்திய அரசாங்கம் நடுத்தர மக்கள் மீது செலுத்திக்கிட்டு இருக்கு. புதுப்பிக்கப்பட்ட இந்த வரிமுறையோட இந்த வருஷம் தீபாவளியை எல்லாரும் ஹாப்பியா கொண்டாடுங்க. நரேந்திர மோடியின் அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள்.
दीपावली की बहुत बहुत बधाई।